பகவான் ரமணர் பிறந்தது திருச்சுழி என்கிற புனித இடத்தில். பலரின் தலைச்சுழியை மாற்ற அங்கு ஒரு பிள்ளையார் சுழி போடப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இறைவனின் அருளால் அவர் பிறந்த நாள் ஆருத்திரா தரிசன பௌர்ணமி. ஆனால் நட்சத்திரம் புனர்பூசம். அதிசயமாக அந்த பிறப்பில் உதவிய பெண் பார்வையற்றவர். ஆனால் குழந்தையை பெற்றெடுக்கும்போது சில நொடிகள் பார்வை பெற்றார். ரமணருக்கு சிறு வயதில் மரணத்தை ஒத்த ஒரு அனுபவம். அந்த அனுபவத்துக்கு பிறகு அவர் அருணாச்சலேஸ்வரரை நோக்கி திரு அண்ணாமலைக்கு புறப்பட்டார். சிறு மிருகங்கள், பறவைகள் எல்லாவற்றையும் அவர் பசுங்க என்று அழைத்தார். அவருடைய ஆசிரமத்திலிருந்த லட்சுமி என்கிற பசு இறப்பின் நேரத்தில் அவரின் அருளால் பிறவாமை அடைந்தது. ஆத்ம விசாரம், நான் யார் என்பதை அறிதல். புறத்தில் புறத்தில் அலைந்து கொண்டிருக்கும் மனமும் இந்திரியங்களும் புத்தியும் ஆத்மாவை நோக்கி செல்ல வேண்டும். அக்ஷர ரமண மாலை, ரமணரின் இறை உணர்வு, கோட்பாடு, பாதை அனைத்தும் அதில் ஒளிந்திருக்கின்றன. பிராங்க் ஹாம்ப்ரெஸ் ரமணரின் முதல் மேற்கத்திய சீடர். சேஷாத்ரி சுவாமிகள் அவருடைய சமகாலத்தில் அன்போடு ரமணரை கவனித்தார். நம் ஆன்மாவுக்கு ஒளி தந்த அந்த பேரொளி பகவான் ரமண மகரிஷி ஏப்ரல் பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அன்று மகா சமாதி அடைந்தார். பல பக்தர்கள் அவரை தங்களின் இஷ்ட தெய்வமாகவே கண்டார்கள். யாருக்காவது அவர் ராமராக, கண்ணனாக, முருகனாக தோன்றினார். மௌனம், தியானம், ஆத்ம விசாரம், இதுவே அவர் வாழ்ந்து காட்டிய பாதை. இதுவே பகவான் ரமணரின் ஒளிபாதை.